ஐயா வணக்கம் ஐயா, நத்தளி தோகணமாக ராணிங்க ஐயா.
வணக்கம்மா ராணிமா, வணக்கம். ம்.
மருதநல்லி சமுதாய வானொலிக்கும் நம்ம சமுதாய வானொலி நேயர்களுக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபது புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப சந்தோஷமா. ம், வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
நான் அரை மணி நேரம் நேரம் நீட்டிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் ஐயா.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு காலத்துல யாராச்சும் ஃபோன் பண்ணுவாங்களான்னு நம்ம இருந்தோம்.
ஐயா அப்படின்னு. ஆனால் இப்போதைக்கு ஆனால் அந்த நேரத்தை வந்து தக்க வச்சுக்கணுங்க ஐயா. நம்ம மருதநல்லி சமுதாய வானொலி நேயர்கள் வந்து இப்போ நம்ம எங்களுக்காக அரை மணி நேரம் ஒதுக்கணுங்கிற நேரத்தை வந்து அதுக்காக அவங்க வேலையை விட்டு நம்ம லைன் பிடிச்சி பேசணும், நம்மளுக்காக ஒதுக்கிங்கிறாங்க. அந்த நேரத்தை வந்து தக்க வச்சுக்கணுங்க ஐயா.
ஆமா. ஒரு காலத்துல ராணி அம்மா பேசுவாங்க. இங்க அதக்குப்பாரிலேருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுவாங்க. அட ஃபோன் வராதா, அவங்கக்கிட்டே கொஞ்சம் நேரம் சேர்த்து பேசலாமேன்னு இருந்த காலம் மாறி இன்னைக்கு வந்து பேசுறதுக்கு லைன் கிடைக்கல, நேரத்தை நீட்டிப்பு செய்யணுன்றதுக்கெல்லாம் நீங்கள் ஒரு அடித்தளமாக இருந்தவங்க நீங்கள்லாம் ஆரம்ப காலத்தில். ஆமாம். ம் ம்
ஆமாங்க ஐயா. எனக்கு வந்து நம்ம சமுதாய வானொலி வந்த வீட்டு எனக்கு அவ்வளோ விளக்கமாக தெரியாதுங்க ஐயா. ஏதோ ஒரு நேரம் அந்த பூவை தென்கோவில் வந்து நம்ம தருமபுரி வானொலியில் நான் பேசுவோங்க ஐயா, ஒரு நாலஞ்சு வருஷமாவே.
ம் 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 ம்.
ஆனால் நம்ம அதிகமாக பாட்டு போடுறாங்க, எங்கேயோ ஒரு வானொலி எடுக்குது, அது எங்கன்னு எனக்கு தெரில. ஒரு ரெண்டு மூணு மாதம் தெரிலங்க ஐயா.
ஆனா பார்த்தா பார்த்தா அங்க இங்கேயே அடிவாசல்லே இருக்கிறோம்.
ஆ நம்ம ஊரில் நம்ம பஸ் ஸ்டாப்பில் ஒரு வானொலி தொடங்கிக்கிறாங்களா, எனக்கிட்ட சொல்லலேன்னு எங்கள் பையன்கிட்ட நான் சண்டை விட்டேம்மா. நம்ம காலேஜில் தான்மா நான் திறந்துங்கிறாங்கம்மா, நம்ம நல்லமல்லியிலேருந்து அங்கேருந்து வந்து ஒரு சார் வந்து இங்கே வந்து எடுத்து நடத்துகிறாங்கம்மான்னு சொன்னவாட்டி, ஏப்பா எனக்கு அந்த நம்பரே கொஞ்சம் தரக்கூடாதா, நான் இங்கேருந்து போய் அங்கே லைன் பிடிச்சி பேசணும், அடிவாசல் ஒரு வானொலியை விட்டுட்டாருன்னா எங்கள் பையன் சொல்லி அதுக்கு முன்னாடி நம்பர் வாங்கி நான் பேசி மறுபடியும் நீ ஒரு நம்பர் இப்போ ரெண்டாவது நம்பர் கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா. நம்மளே மதிச்சு நம்பர் ஃபோன் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்களேன்ட்டு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
சூப்பருங்க. அதெல்லாம் நல்ல பசுமையா நினைவு இருக்குது. ஏன்னா ஒரு ஒருத்தர நேயர்களை நாம நீங்க அப்படி கை கொடுத்து வந்ததுனால தான் நம்ம இன்னைக்கு இந்த நிலையில் இருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா. எங்கள் மனசில் வந்து இப்போ வந்து நாங்கள் யாருக்கிட்டையும் பேச முடியாது. ஆடு மாடு விவசாயம், இவங்க நாங்கள் வந்து வீட்டாட காட்டில் இருக்கிறவங்க வந்து நாங்கள் டவுனில் இருக்கிறவங்க வந்து பல பேரை பார்க்குவாங்க பேசுவாங்க, அவங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் தெரியாதுங்க ஐயா.
ம். ஆமா. புரியுது. புரியுது, புரியுது.
எங்களுக்கு வந்து வானொலி கேட்டால் மட்டும்தான் எங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலையும் சுகமாக இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சுகம், நம்ம கூட ஆளுக்கிற மாதிரி ஒரு ஆள் பெரிய குடும்பங்கிற மாதிரி.
ம், ம், ம்.
இப்போ இத்தனை ஆள் பேசுகிறாங்கன்னா அத்தனை ஆள் நான் போய் எங்கே கேட்குவோம், அத்தனை ஆள் பேசுறது போய் நான் போய் எங்கே கேட்குவோம்.
ஆமா, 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 ஆமா.
ஆனால் இப்போ வந்து நான் எப்படி பாக்கெட்டில் ஜோபிலேயே நான் கேட்குறோம், ரொம்ப தொலைவெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. பாக்கெட்டில் செல்லு போட்டுக்கினாங்களே எனக்கு கூட எல்லாமே பேசின்னு வராங்க. அந்த மாதிரி என்னால் எங்கன்னா கேட்க முடியுமா? இது ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைக்குமா?
கா காட்டுல எங்க போனாலும் நமக்கு ஆளு கூட இருக்கிற மாதிரி. ஆமா.
ஆமாங்க ஐயா. எனக்கு இத்தனை நாளும் கூட இப்போ நீங்கள் பேசுறதுனால நீங்கள் கூட இருக்கிற மாதிரி.
ரொம்ப
இப்போ எனக்கு எதாவது ஒரு கஷ்டம்னா கூட இந்த நேரத்தில் ஒரு கஷ்டம்னா கூட உங்க கூட சொல்லலாம்ல நான்.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
ஆ அதனால தான் ஐயா நல்லா என்றைக்குமே நம்ம வானொலி நம்ம நேயர்களும் என்றைக்குமே அழியாமல் நல்லா பேசணுங்க ஐயா.
அருமை. சரி.
என்றைக்குமே மட்டும் விருப்பப்பட்டு நம்ம வானொலி கேட்டு பேசணுங்க ஐயா.
அருமை. ரொம்ப சந்தோஷமா, மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள். புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆ வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி.